Jathagam ஏன் ஒருத்தவங்க பார்க்கணும்?
ஏன் ஒருத்தங்க பார்க்கணும் அப்படின்னா பார்க்க தேவையில்லை, யாருமே பார்க்க தேவையில்லை. இப்போ மருத்துவம் ஏன் பார்க்கணும்னு கேட்டால் ஏன் பார்க்கணும்?
இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் போது தான் மருத்துவம் பார்க்குறாங்க.
பிரச்சனை ஆமாம், பார்க்கணும்னு யாரும் உங்களுக்கு எந்த டாக்டர் உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து கூப்பிட்றாங்க? யாரும் கூப்பிடல. இதே மாதிரி எத்தனை வருஷம் வாழ போகிறோம் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும்போது இதுக்கு எங்கே போனாலும் மெடிக்கல் ஷாப் போனால் விடை கிடைக்காது, கலெக்டர்கிட்ட போனால் விடை கிடைக்காது, முதலமைச்சர்கிட்ட போனால் விடை கிடைக்காது, ஜோசிகாரன்ட்ட போனால் தான் விடை கிடைக்கும்.
விட கிடைக்கும்.
என்னன்னா இது நாளை நான் சொல்றது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எந்த காலத்தில் இதை ரிலீஸ் பண்ணும், எந்த காலத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கால கணிதம் ஜோசியம். தொடர்ந்து மூணு மணிக்கு எந்திரிங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம் சொல்கிறான். மூணு மணிக்கு எழுந்துச்சு நான் உட்காந்து நான் ஃபேஸ்புக்கில் ரீலாக பார்க்குறது வேலையே இல்லையடா, நம்ம உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ வேலை கிடைக்கல, முயற்சி செய்கிறேன், எந்த ஜாப்பும் இல்லை, எல்லா இப்போ தண்டத்துக்கு உட்காந்துட்டு நான் வந்து ஒரு ஒருத்தன் சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் முடியாது. அப்போ எனக்கு என்ன விதின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குன்றப்போ அதை தெரிந்து கொள்வதற்கான துறை ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் ஒரு மனிதன் நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது சாத்தியமா, கண்டுபிடிக்க முடியுமா, இது உண்மையா, இது அறிவியலா அப்படின்னா என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஜோசிக்காரன் சொல்கிறான், அப்போ யதார்த்தம் தானே, அது உண்மை தானே. உங்களை நான் ப்ரூவ் பண்ணுறது ஜோசியம் இது உண்மைதான், ஜோசியம் அறிவியல் தான், ஜோசியம் வந்து இயற்கை தான், ஜோசியம் இறைவனால் கொடுக்கப்பட்டது தான், சித்தர்கள் வழிபட்டது தான். உங்களை நான் கன்வின்ஸ் பண்ணவோ மார்க்கெட்டிங் பண்ணவோ தேவையில்லை. உங்களுக்கு மன அழுத்தமாக இருக்குன்னா என்ன செய்வீங்க?
சைக்காட்ரிஸ்ட் போய் பார்ப்பேன்.
சைக்காட்டிஸ்ட் எத்தனை பேர் போறீங்க? எத்தனை பேர் இது வரைக்கும் நம்ம ஊரில் மன அழுத்தம் இருக்கிறவங்க எத்தனை பேர் மனநலம்
இல்லை இல்லை டக்குன்னு என்ன சொல்லிடுவாங்க, எனக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்றவாங்க.
அப்படின்ற எந்த ஒரு சித்தாந்தமும், இப்போ கம்யூனிசம் உண்மையா பொய்யா, சோசியலிசம் உண்மையா பொய்யா, திராவிடசம் உண்மை, எந்த ஒரு சித்தாந்தமும் உண்மையா பொய்யானா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தான் அது உண்மையா பொய்யான்றது பேசுமே தவிர ஆகாதுன்னு சொல்லி ஜோசிக்காரர் சொன்னாருன்றதுக்காக அந்த பிள்ளைய வேற வீட்டில் வளர்க்குறது, சித்தப்பா வீட்டில் வளர்க்குறது, வேற எங்கேயாச்சும் தத்து கொடுக்கலாம் செய்கிறாங்க. பிறந்தோடனே என்ன பார்க்க போறீங்க?
ஒன்றும் தெரியாதே.
ஆமா, பிறந்தோடனே என்ன பார்க்கலாம்னா இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு பார்க்கலாம். இந்த குழந்தை என்ன ஆகுன்றதெல்லாம் தெரியும் ஜாதகத்துல, ஆனா பார்த்து ஒன்றும் யூஸ் இல்லை, போதுமானது. அப்போ பதினாறு பதினேழு வயசுக்கு கம்மியாக ஜாதகத்தை பார்க்காதீங்கன்னு நான் சொல்றேன்.
அதே மாதிரி வந்துட்டு சில பேர் தற்காலிகமா இருந்துட்டு போயிடுவாங்களே.
அது அவங்க விதி. நான் சொல்றது ஒரு ஜாதகத்துல சூரியனோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையா இருந்தாலும் விளிம்புல இருந்தாலும், சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தாலும் அவங்க எந்த வேலைக்கு போனாலும் உருப்படியா செய்ய மாட்டாங்க, வெளியே வந்துருவாங்க.
விதி.
அவர் இந்த வேலை இல்லை, ஏதாச்சும் ஒரு வேலையில போய் நிரந்தரமா உட்கார்றாருன்னா அது அவருக்கு அவருடைய கோச்சாரங்கள் அந்த கிரகங்கள்ல வந்து அமையுமே தவிர கன்னிராசிலையும் மீனராசிலையும் கிரகங்கள் இருக்கும், மீடியாக்குள்ள வருவாங்க. அப்ப அவருடைய ஜாதகத்தை கண்டிப்பா எடுத்து பார்த்தா கன்னிராசிலையும் மீனராசிலையும் கிரகங்கள் இருக்கும், சந்திரன் பவரா இருக்கும். தெரிஞ்சு நான் உருப்பிட்டு இருக்கணும்ல, இந்த ஜோசி நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம ஏதாச்சும் ஆடு மேய்க்க போகணும்னு சொல்லி ஆடு மேய்க்க போயிருக்கணுமா இல்லையா? அப்ப நானும் வந்து உருட்டிட்டு தான் இருக்கிறேன்னு அர்த்தம்.
SV Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. நிறைய ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான தகவல்களை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவாக இந்த Jathagam அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்குமான்னு தெரியல. Jathagam ஏன் ஒருத்தவங்க பார்க்கணும்?
ஏன் ஒருத்தங்க பார்க்கணும் அப்படின்னா பார்க்க தேவையில்லை, யாருமே பார்க்க தேவையில்லை. இப்போ மருத்துவம் ஏன் பார்க்கணும்னு கேட்டால் ஏன் பார்க்கணும்?
இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் போது தான் மருத்துவம் பார்க்குறாங்க.
பிரச்சனை ஆமாம், பார்க்கணும்னு யாரும் உங்களுக்கு எந்த டாக்டர் உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து கூப்பிட்றாங்க? யாரும் கூப்பிடல. ஜோதிடம் என்பது அப்படிதான். ஜோதிடம் என்பது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள் முயற்சி செய்கிறீங்க இல்லைங்களா? இப்போ என்கிட்ட ஒரு ஒரு கிளைண்ட்டு கேட்டார், நான் வந்து முயற்சி செஞ்சால் எல்லாமே நடக்கும் தானே அப்படிங்கிறாரு. வேணா வந்து சென்னை டிஎஸ்பி ஆகிறதுக்கு முயற்சி செய்யுங்க, முடியுமானா முடியாது இல்லைங்களா? அவங்கவுங்களுக்கு பிராப்தம். இந்த பிராப்தம் அப்படிங்கிறத கடந்து நீங்கள் வந்து நிறைய முயற்சி செஞ்சுருப்பீங்க. இப்போ இந்த கேமராமேன், இந்த இந்த டிவியோட ஓனரு, இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அதேமாதிரி பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் முயற்சி செஞ்சாங்க. என்ன தான் முயற்சி செஞ்சாலும் நம்மளுடைய லைஃப்பில் ஒரு சிக்கல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க கடந்து போகவே முடியல. இதை எப்போ கடப்போன்ற கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது இல்லைங்களா? இப்போ முயற்சி செய்கிறத கடந்து இப்போ இருக்கக்கூடிய சிக்கல் எப்போ வெளியே வருவோம், அல்லது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லேருந்து அடுத்து எப்போ சேஞ்சஸ் வரும், எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு வேலை இருந்தால் கூட அந்த வேலையில் நிரந்தரம் இல்லை, இந்த வேலை எப்போ நிரந்தரமாகும், இல்லைன்னா இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு எப்போ போவோம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, நிறைய பேருக்கு குழந்தை, பிள்ளை, குட்டி, இது மாதிரி எதிர்காலத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு எந்த துறையும் இங்கே இல்லை.
வீடு
நம்மளுக்கு எதிர்காலத்தின் மேலே தான் பெரிய ஆர்வம் இருக்குது. உங்களுடைய தே பெரிய ஆர்வம், உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆர்வம் எதிர்காலத்தை புரிந்து கொள்வது தான். அந்த இதை புரிந்து கொள்வதற்கு எந்த துறையும் இல்லை ஜோதிடத்தை தவிர. அப்படிங்கிறதுனால இந்த ஜோதிடம் என்பது உங்களுக்கு தேவை இருந்தால், நம்ம நிறைய முயற்சி செய்யறோம். ஒருத்தனுக்கு வேலை போயிடுச்சு, வேலை போனவனுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தைக்கு வந்து ரெண்டு வயசு, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு மூன்றரை நாலு வயசு, ரெண்டு பேருக்கும் வேக்சின் போடணும். வேக்சின் போடுறதுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும். அவன் பொண்டாட்டிக்கு வந்து ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனை, இவன் வந்து ஒரு தனிமையாக ஒரு இடத்துல ஒரு சிட்டிக்குள்ளே வாழ்கிறான், வருமானம் இல்லை, ஒன்றரை வருஷமாக வருமானம் இல்லை, வேலை போச்சு. இவனோட கேள்வி என்னவா இருக்கும்?
ஏன் இப்படி நடக்குது?
ஏன் இப்படி நடக்கல, எனக்கு எப்போ விடியும் அப்படின்ற கேள்வி இருக்கும் இல்லைங்களா? எப்போ தான் விடியும், நான் எப்போ தான் மீ மீடறி வருவேன், இந்த பிள்ளையை வளர்த்துருவேனா, இதை இப்போ இதை இல்லாமல் எதிர்காலத்து மேலே பயம் இருக்கும். நம்ம எப்போ தான் மீடறி வருவோம், இப்படியே செத்து போயிடுவோமா, வீணாக போயிடுவோமா, நம்ம நாளைக்கு புண்டாட்டி பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவோமா, பிள்ளைகளுக்கு வேக்சின் போடுவோமா, இந்த மாதிரி நிறைய கவலைகள். இதே மாதிரி எத்தனை வருஷம் வாழ போகிறோம் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும்போது இதுக்கு எங்கே போனாலும், மெடிக்கல் ஷாப் போனால் விடை கிடைக்காது, கலெக்டர்கிட்ட போனால் விடை கிடைக்காது, முதலமைச்சர்கிட்ட போனால் விடை கிடைக்காது, ஜோசிகாரன்ட்டு போனால் தான் விடை கிடைக்கும்.
விட கிடைக்கும்.
என்னன்னா இது நாளைக்கு அவனுக்கிட்ட உடனே விடையினோடனே நீங்கள் உடனே ஓடி போயிட்டு அவர்கிட்ட போனே ஏதாச்சும் ஒரு பூஜை சொல்லுவார், பரிகாரம் சொல்லுவாருன்ற விடையை நான் சொல்லலை. அது ஜோசியத்துக்கு தொடர்பு இல்லாதது. நான் சொல்கிறது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எந்த காலத்தில் இதை ரிலீஸ் பண்ணும், எந்த காலத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கால கணிதம் ஜோசியம் என்ற அடிப்படையில் இந்த ஜோதிடம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விகளுக்கான விடைகள் இதில் இருக்குன்றதுனால இதை தேடி மக்கள் வராங்களே தவிர இதை தேடி வரணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு தன்னம்பிக்கை இருந்தால் என்ன செய்யலாம், ஜோசியமே தே பார்க்க தேவையில்லை.
என்ன வேணா ரிஸ்க் எடுக்கலாமே,
என்கிட்ட நான் ஜோசியம் எனக்கு பார்க்கறது இல்லை, என்னுடைய குடும்பத்துக்கோ எனக்கோ நான் ஜோசியம் பார்க்கறது இல்லை. எனக்கு தன்னம்பிக்கை அதிகம், க கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை அதிகம், எனக்கு எல்லாமே எழுதுனதுபடி தான் நடக்குதுன்ற நம்பிக்கை இருக்கிறதுனால எதை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், கேட்டுக்கிறேன். ஆனால் இதே நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணுமான்ற அவசியம் இல்லை.
கிடையாது.
அப்போ ஒருவேளை நீங்கள் மாட்டிக்கிறீங்க ஒரு சிக்கலான சுச்சுவேஷனில் அப்படிங்கிறப்ப, எல்லாருக்கும் எல்லா முயற்சியும் செய்தாலும், நான் வந்து முயற்சி செய்யாமல் யாருமே சும்மாலாம் இல்லை. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க ஜெயிச்சிடலாம்னு சொல்லுவான். முயற்சி இல்லாமல் என்ன வீட்டில் தண்டத்துக்காடா படுத்திருக்காங்க எல்லா பேரும், எல்லாரும் அவனுக்கு தெரிஞ்ச முயற்சி செய்கிறான் இல்லைங்களா? தொடர்ந்து மூணு மணிக்கு எந்திரிங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யலாம்னு தொடர்ந்து மூணு மணிக்கு எந்திரிங்க, வாழ்க்கையில் முன்னேறலாம் சொல்கிறான். மூணு மணிக்கு எழுந்துச்சு நான் உட்காந்து நான் ஃபேஸ்புக்கில் ரீலாக பார்க்குறது, வேலையே இல்லையடா, நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறதுன்னு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ வேலை கிடைக்கல, முயற்சி செய்கிறேன், எந்த ஜாப்பும் இல்லை, எல்லா இப்போ தண்டத்துக்கு உட்காந்துட்டு நான் வந்து ஒரு ஒருத்தன் சொல்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் முடியாது. அப்போ எனக்கு என்ன விதின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குன்றப்போ அந்த தெரிந்து கொள்வதற்கான துறை ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் ஒரு மனிதன் நாளைக்கு என்ன நடக்கும், நாளான்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது சாத்தியமா, கண்டுபிடிக்க முடியுமா, இது உண்மையா, இது அறிவியலா அப்படின்னா என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது.
உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஜோசிக்காரன் சொல்கிறான். அப்போ யதார்த்தம் தானே, அது உண்மை தானே. உங்களை நான் ப்ரூவ் பண்ணுறது ஜோசியம் இது உண்மைதான், ஜோசியம் அறிவியல் தான், ஜோசியம் வந்து இயற்கை தான், ஜோசியம் இறைவனால் கொடுக்கப்பட்டது தான், சித்தர்கள் வழிபட்டது தான். உங்களை நான் கன்வின்ஸ் பண்ணவோ மார்க்கெட்டிங் பண்ணவோ தேவையில்லை. உங்களுக்கு தேவை இருக்குது, நீங்கள் ஒரு ஜோசியத்தை கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை கொடுக்குறீங்க, நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. இதுக்கு முன்னால் நடந்த விஷயங்களை ஒரு ஜோசிக்காரர் சொன்னதா உங்கள்கிட்ட ஒரு ஒரு ஃப்ரெண்டோ யாரோ சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜோசிக்காரன்ட்ட போய் பாரு, உனக்கு பிரச்சனை இருக்குது, எப்போ தீருன்னு இருந்தாலும் சொல்லுவான். அப்படிங்கிறப்ப நீங்கள் வரலாம், வராமல் போகலாம். இப்போ நான் சொல்கிறது வந்து உங்களை நான் வந்து கூப்பிடலாம் இல்லை, ஜோசியம் இதுதான். அப்போ ஜோசியம் எதற்காகனா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கையும் கடந்து, உங்களுடைய தன்னம்பிக்கையும் கடந்து உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்குது, கேள்விகள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குன்னா அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு இது ஒரு வழி. இன்னொரு விஷயம், நம்மளுக்கு தலை வலிக்குது, உடம்பு வலிக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு மெடிக்கலில் போயோ டாக்டரை பார்த்தோ என்ன செய்றீங்க, மெடிசன் எடுத்துக்கிறீங்க.
கன்சல்ட் பண்ணி மெடிசன் வாங்கிப்பேன்.
உங்களுக்கு மன அழுத்தமாக இருக்குன்னா என்ன செய்வீங்க?
சைக்காட்ரிஸ்ட் போய் பார்ப்பேன்.
சைக்காட்டிஸ்ட் எத்தனை பேர் போறீங்க? எத்தனை பேர் இது வரைக்கும் நம்ம ஊரில் மன அழுத்தம் இருக்கிறவங்க எத்தனை பேர் மனநலம்
இல்லை இல்லை டக்குன்னு என்ன சொல்லிடுவாங்க, எனக்கு சூனியம் வச்சிட்டாங்கன்றவாங்க.
யாருமே போகிறதில்ல. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து தூக்கம் வரல, குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது, என்னால் மீளவே முடியலன்றப்ப அது வந்து ஏதாச்சும் ஒரு டாக்டர் அட்வைஸ் கொடுத்து, ஆனால் எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு நாலு நாளாக தலைவலி இருக்குன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போகிற மாதிரி நாலு நாளாக மனசுக்குள்ள ஒரு மாதிரி பாரமாக இருக்குது, ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது, ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருக்குது, ஒரு மாதிரி அழுகணும் போல இருக்குது. இந்த மாதிரி உணர்வுகள் யாருக்காச்சும் வந்தால் யாராச்சும் போய் டாக்டரை மெடிசன் பார்க்குறோமானா இல்லை. அதே மாதிரி வேலை இல்லை, நிம்மதியே இல்லை, மே மேலே இருக்கவன் என்ன தொந்தரவு பண்ணிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற அழுத்தம். குழந்தை இல்லைன்னு சொல்லி எத்தனை பேர் அழுகுறாங்க.
ஆமாம்.
எனக்கு எனக்கு வந்து ஜெர்மன்லேருந்து ஒரு லேடி, ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசு இருக்கும்.
ம்
அவங்க வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்கிறேன். ஆமாங்க, என்னுடைய குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சரியாக இல்லை, வீட்டுக்காரர் என் கூட இல்லை, அவங்க தனியாக போயிட்டாங்க. அப்படிங்கிறப்ப அடுத்த கேள்வி, உங்களுக்கு குழந்தையும் இல்லைன்னு காட்டுதுன்னு சொல்கிறேன். அவங்க அழுகுறாங்க, என்னுடைய பிரச்சனையே தான், எனக்கு வீட்டுக்காரர் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் இந்த கேள்விகள் அவங்க கேட்குறப்ப எனக்குள்ளேயும் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குது. அப்போ எனக்கு இந்த குழந்தை பிரச்சனை வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ள அந்த வேதனையை யார்கிட்ட போய் தீர்த்துக்குவாங்க? அப்படிங்கிறப்ப நம்ம ஊரும் சரி, உலகம் முழுவதும் சரி, காசு இல்லாமையோ இல்லைனா செலவு கம்மியாவோ இல்லைனா நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் போலவோ இந்த ஜோசிக்காரங்க உதவுறாங்க. எனவே அந்த ஜோசிக்காரங்க அதுக்கு பயன்படலாம். எத்தனையோ பேர் தற்கொலை டயத்துல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி மீண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் ஒருவேளை அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க சாட்சி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் உயிர். அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய பலன், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்கிட்ட வரீங்க, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் தப்பாக கூட இருக்கலாம், ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஒரு ஒரு ப பத்து மாதம் கழிச்சு நடக்கும், ஒரு வருஷம் கழிச்சு நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன், அது நடக்கவே இல்லை. ஒன்றரை வருஷம் கழிச்சு நடக்கலை, அஞ்சு வருஷம் கழிச்சு கூட நான் சொன்னது நடக்கலை. ஆனால் அவங்க இது மாதிரி எனக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடக்குதோ நடக்கலையோ அதுக்கு அதுக்கு மேலே எங்களுக்கு கவனம் இல்லை. ஆனால் நான் நான் வந்தபோது நான் வந்து இந்த வாழ்க்கையை வாழ வேணான்னு ஒரு முடிவில் தான் உங்கள்கிட்ட வந்தேன். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வாழ்க்கை போதும், இதுக்கு மேலே இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், இதுக்கு மேலே இந்த வாழ்க்கையை வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறப்ப உங்கள் உங்களோட உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் வந்தோம். வந்ததுக்கப்புறமா உங்களுடைய வார்த்தைகள் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா கடந்து வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நீங்கள் அப்போ வந்து என்கிட்ட என்ன சொன்னீங்கன்னா, இது வேணான்னு சொன்னீங்க, இருந்தாலும் என்னை கன்வின்ஸ் பண்ணுறதா ஏதோ அப்புறம் நடக்கும் இப்போ நடக்கும்னு சொன்னீங்க. இப்போ நடக்கலைன்னாலும் இந்த இடத்துல இருந்து நான் தப்பிச்சு வந்தேன் இல்லைங்களா, அதுக்கு காரணம் நீங்கிறாங்க. அப்போ என்னன்னா, ஒரு மனிதன் சிக்கிக்கொள்ளும் பொழுது அவனுக்கு விடை தெரியாத போது ஒரு குகைக்குள்ள ஒருத்தன் இருட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கான், எந்த பக்கம் திருப்பினாலும் இருட்டாவே இருக்குங்கிறப்ப அவனுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒளி தான் வந்து அவனுடைய வாழ்க்கை. அந்த ஒளியை கொடுக்கறது இந்த ஜோதிடத்துறை உதவுதுங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் அப்படி சிக்கியிருந்தா, உங்களுக்கு கேள்விகள் இருந்தால், உங்களுக்கு இந்த உலகத்தில் வேற எந்த சோர்ஸுமே கிடையாது ஜோசியக்காரனை தவிர. நீங்கள் வந்து ஜோசியக்காரனை வந்து நல்ல ஜோசியக்காரன் கெட்ட ஜோசியக்காரன்றதெல்லாம் பின்னால் பேசுவோம். ஆனால் வந்து அப்படி ஒரு ஜோசியக்காரனை கிடச்சின்னா அந்த டயத்தில் புஷ் பண்ணி வெளியே தள்ளி விட்டாங்கன்னா அடுத்த லைஃப்பை நீங்கள் பார்த்துக்க போறீங்க. எனவே சிக்கலான பீரியடில் ஒரு ஜோசிக்காரரோட உதவி தேவை. அந்த இடத்துல ஜோசியம் சரியா தப்பா பொய்யா உண்மையா அப்படின்ற எந்த ஒரு சித்தாந்தமும், இப்போ கம்யூனிசம் உண்மையா பொய்யா, சோசியலிசம் உண்மையா பொய்யா, திராவிடசம் உண்மை, எந்த ஒரு சித்தாந்தமும் உண்மையா பொய்யானா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தான் அது உண்மையா பொய்யான்றது பேசுமே தவிர, சிக்கல் இருக்கிறவன்ட்ட போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி க க ஒரு ஒரு மாதிரி லாஜிக்கெல்லாம் கேட்க முடியாது. அவன் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கான், அவனை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு கை தேவை. அந்த மாதிரி ஒரு கையா ஜோதிடத்தில் எடுத்துக்கலாம். டெக்னிக்கலாக பார்க்கறதா இருந்தால் ஜோதிடம் என்பது காலத்தை அனுமானிப்பது. காலத்தை வச்சு இப்போ இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா ஒரு திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை.
திங்கக்கிழமைன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
தெரியலையே, சண்டேக்கு அப்புறம் மண்டே,
அதுதாங்க ஏன் வந்துச்சு. சண்டேனா என்னது?
ஞாயிறு, சூரியன்.
ஞாயிறுனா சூரிய நாள், சூரிய நாள். திங் மண்டேனா மூண்டேனா மண்டே, திங்கள் நாள். அடுத்து வந்து ம செவ்வாய் மார்ஸ், ஓகேங்களா? அப்போ ஏழு கிரகங்களை எதுக்கு வச்சாங்க கிழ கிழ கிழமைகளுக்கு அப்படின்னா,
அப்பயே ராகு கேதுக்கு ச எதுவும் இல்லை, ஷேடோ பிளானட்ஸ்.
ராகு கிரகங்கள் இல்லை, ராகு கிரகங்கள் கண்ணுக்கு தெரிந்த கிரகங்களை வச்சாங்க. இது நம்மளுடைய ஆர்பிட்டல் அந்த அந்த சீக்வன்ஸு, அதனுடைய ஆர்பிட்டல் அந்த மூமெண்ட்டோடைய அந்த டைம் பேஸில் வச்சுட்டு ஓரா வரி வரிசையில் ஓரைகளை போட்டு எந்த ஓரையில் அன்னைக்கு கிரகம் ஆரம்பிக்க வச்சாங்க. இது மாதிரி காலக்கணிதங்கள். அப்போ சனி எத்தனை நாள் சுற்றும், குரு எத்தனை நாள் சுற்றும், செவ்வாய் எத்தனை நாள் சுற்றும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. இந்த கால்குலேஷனில் இந்த கால்குலேஷனும் உங்களுடைய வாழ்க்கையும் ஒரே சிங்காகி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இதை வச்சு உங்கள் வாழ்க்கையை கண்டுபிடிக்கலான்றது ஒரு லாஜிக். எனவே இந்த பக்கமாக பார்க்கும்பொழுது ஒரு லாஜிக் கரெக்டாக இருக்குது. இந்த லாஜிக்கில் பார்க்கும்போது சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கை நடக்கக்கூடிய கண்கூட தெரியுதுன்றப்ப இது சரியானதா தான் இருக்கும் அப்படிங்கிற லாஜிக்கில் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கும் தேவை இருக்குது, எங்கள்கிட்ட வந்து வரீங்க. அதனால வந்து ஜோதிடம் என்பது சரியா தப்பா, தேவையா தேவையில்லையா என்பது அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன்லேருந்து வரக்கூடிய பதில் தானே தவிர இதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கவோ மார்க்கெட்டிங் பண்ணவோ தேவையில்லை. உங்களுக்கு ஒரு வேளை தேவை இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லாமே தவிர தேவையில்லாதவங்கள்ட்ட நான் போய் அதை பற்றி நான் வந்து விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதுக்கு ஏதாவது வயது வரம்பு இருக்கா சார்?
இல்லைங்க, நான் சொல்றது வந்து பிறந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து இப்போ டெலிவரி டைம்லாம் சொல்லிடுறாங்க இல்லைங்களா?
ஆமா,
அதுலேருந்தே நீங்கள் வந்து ஒரு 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 தேதியில் ஒரு குழந்தை பிறந்தால் அதனுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது பிறக்கிறதுக்கு முன்னால் தெரிஞ்சுக்கலாம், பிறந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம், எப்போ வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்மளுடைய சொசைட்டி என்ன பார்க்குது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு என் என் பிள்ளை ஜாதகப்படி நான் எப்படி இருப்பேன்னு கேட்குறாங்க. அப்போ பிள்ளை ஜாதகப்படி இவங்க அப்பா செத்து போயிடுவாருன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இவங்க அப்பா செத்து போயிடுவாருன்னு இருக்குன்னா பிள்ளை ஜாதகம் என்ன சொல்லுவோம்? அப்பாவை இழந்த குழந்தைன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த குழந்தைக்கு அப்பா இருக்கிறது வா வாய்ப்பு கம்மின்னு சொல்கிறோம். இல்லைங்க சார் நான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ சரிங்க சார் எனக்கு அப்படின்றப்ப கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அவர் இறந்துடுறாரு. இப்போ யார் காரணம்?
அது அவரோட விதி தானே சார்.
ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா குழந்தை தான் காரணங்கிறாங்க.
குழந்தை போட்டு
அப்ப இந்த குழந்தை தான் சாவடிச்சு, இந்த குழந்தை தான் தின்னுச்சு, அப்பனை அப்பனை தின்னுடுச்சு, ஆத்தாள தின்னுச்சு, முழுங்கிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
முழுங்கிடுச்சு.
இதனால குழந்தைகள் ஜாதகத்தை பார்க்குறப்ப இவங்களுடைய அறியாமை, இவங்க இவங்க வந்து சரியாவே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படின்றதுனால இந்த குழந்தைகளுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு காரணமா ஒரு பலன் சொன்னோம்னா ஜாதகர்கள் ஜோசியர்கள் ஜாதகர்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த குழந்தைனாலதான் எனக்கு இப்படி நடந்துச்சு, இந்த புள்ள தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய வீட்டுல பிள்ளைகளை அடிச்சு துரத்திக்கிறாங்க.
ஆமா சார், கொலையே பண்ணிடுறாங்க சார் சில குழந்தைங்களை.
இப்ப நீங்க இந்த இந்த அதுதான் சரிங்களா, அதுக்கு நிறைய அடிச்சு தரத்தினது நீங்க இதை தெரிஞ்சுக்கணும். அந்த நான் கடவுள் படத்துல ஆரியாவை கொண்டு போய் எதுக்கு விட்டு வந்தார் காசிலன்னா அதுதான்.
ம்
இது மாதிரி சும்மா படம் தான், ஆனா ரியலா நாங்க நிறைய பாக்குறோம் கேஸ். அப்பா ஆகாதுன்னு சொல்லி ஜோசிக்காரர் சொன்னாருன்றதுக்காக அந்த பிள்ளைய வேற வீட்டுல வளர்க்குறது, சித்தப்பா வீட்டுல வளர்க்குறது, வேற எங்கேயாச்சும் தத்து கொடுக்கலாம் செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால பொதுவாக மேக்சிமம் என்கிட்ட வர ஜாதகங்கள் வந்தா பதிமூணு பதினாலு வயசுக்கு வரைக்கும் நான் ஜாதகங்கள் பார்க்கறது இல்லை. ஆனா நீங்க பார்க்கலாம், பிறந்தோடனே பார்க்கலாம், தேவையில்லை. பிறந்தோடனே என்ன பார்க்க போறீங்க?
ஒன்றும் தெரியாதே.
ஆமா, பிறந்தோடனே என்ன பார்க்கலாம்னா இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு பார்க்கலாம். இந்த குழந்தை என்ன ஆகுன்றதெல்லாம் தெரியும் ஜாதகத்துல, ஆனா பார்த்து ஒன்றும் யூஸ் இல்லை. பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன் பார்க்க தேவையில்லைன்னா பத்தாவதுக்கு அப்புறம் கலெக்டர் படிக்க போறதில்ல பிள்ளை, பத்தாவதுக்கு அப்புறம் பன்னெண்டாவது தான் படிக்க போகுது. அதனால வந்து எத்தனை என்ன தசா நடந்தாலும் என்ன புத்தி நடந்தாலும் அந்த ஜாதகத்துல என்ன கிரகங்கள் என்ன பவர்ல இருந்தாலும் பன்னெண்டாவது வரைக்கும் பன்னெண்டாவது தான் படிக்க போகுது இல்லையா? அது எல்லா குழந்தைகளும் இப்போ சீக்வன்ஸா அப்போ ஒன்னாவது இந்த ஸ்கூல் ஸ்டடி பண்ண போறாங்க. இவங்க எப்போ சேஞ்ச் ஆகுறாங்க அப்படின்னா டுவெல்த்துக்கு அப்புறம் தான் என்ன ஆகுறாங்க, பேஸ் போட்டு சேஞ்ச் பண்றாங்க.
அந்த பேஸ் போடுவாங்க.
அப்போ அந்த வயசுல பார்த்தால் போதுமானது. அப்போ பதினாறு பதினேழு வயசுக்கு கம்மியாக ஜாதகத்தை பார்க்காதீங்கன்னு நான் சொல்றேன். சரிங்களா? நான் இது வந்து ஏன் சொல்றேன்ற விளக்கங்களையும் கொடுத்துட்டேன். இது வந்து பார்க்கக்கூடாதுன்னு இல்லை, நீங்க பார்க்கலாம். ஆனால் பார்த்தா மக்கள் வந்து தவறா புரிஞ்சுக்கிறாங்க, ஆப்போசிட்டா புரிஞ்சுக்கிறாங்க. அதனால பார்க்கறது இல்லை. ஆனா பார்க்கலாம். ஒரு குழந்தைக்கு ஒரு மூணு வயசுல பேச்சே வரல, ஒரு ரெண்டு வயசுல பேச்ச நடக்க முடியல, ஏதோ பிரச்சனை இருக்கு, தலையெல்லாம் பெருசா இருக்கு, தலையெல்லாம் பச்சை கலர் நரம்பு ஓடுது, வாயில ஒரு பக்கமா கொடுவா ஒழுகிட்டே இருக்குது, ஜொல்லு ஒழுகிட்டே இருக்குது, பார்க்கறது ஒரு பக்கம் இந்த பக்கம் கட்டணும் இந்த பக்கம் கட்டணும் பார்க்கணும், அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அப்போ மெடிக்கல் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கானா நீங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கலாம். அங்கேயும் உட்காந்துக்கிட்டு மெடிக்கலா பார்த்துட்டு இவங்க அப்பாவுக்கு என்ன இருக்கு இவங்க அம்மாவுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருப்பி அங்க பிரச்சனை தான் ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழந்தைக்கு க உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் பார்க்கலாம். அவங்க குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்குது, செய்வன கோளாறு இருக்குது, சரிங்களா, ஓ பிரச்சனை ஒரே கடனா இருக்குது, குடும்பம் சோ சோபிக்கலை இப்படின்றத போய் ஜாதகத்தை குழந்தை ஜாதகத்தை வச்சு பார்க்கறது தவிர்க்கப்படும் தவிர்க்கப்படணும்.
தப்பு.
பொதுவாக குழந்தைக்கு பர்சனலா உடல் ரீதியான பிரச்சனை தான் மட்டும் அவங்க ஜாதகத்தை ஒரு பதினெட்டு பதினாறு வயசு வரைக்கும் பார்க்கலாம். அதற்கு மேல பொதுவான விஷயங்களை பார்க்கலாம்.
இப்போ Jathagam பார்க்கும் போதே வந்து இவங்களோட ஃபியூச்சரை பத்தி துல்லியமா சொல்ல முடியுமா சார்?
துல்லியமா சொல்லலாங்க. இப்ப துல்லியம்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால என்கிட்ட நீங்க வந்து ஜாதகம் பார்த்துருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்க வீடியோ பா வீடியோவில் இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நானும் ஜோசிக்காரன் வீடியோ பேசிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் வந்திருக்குன்னு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எனக்கு என்னால் எப்படி சொல்ல முடியும்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லை, யூடியூப்ன்ற உடனே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்திருக்காது.
இது இருக்காதே.
அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லிருக்கலாம்னா ஏதாச்சும் ஒரு மீடியான்னு சொல்லியிருக்கலாம். நீங்க மீடியானா நீங்க என்ன புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க?
சினிமா.
சினிமாவில் போயிருப்போம், சினிமாவில் நம்ம ஹீரோயினா இருப்போம் நீங்க நினைச்சுக்கிட்டு கனவு கண்டுக்கிட்டே இருப்பீங்க இல்லையா?
இல்லைங்களா? அப்படின்னா நான் சொன்ன இது துல்லியம் இல்லாமல் போயிருதுல்ல. துல்லியம் என்பது எனக்கும் தெரியணும், வ வரக்கூடிய காலம்ன்றது எனக்கு தெரியணும் இல்லைங்களா? சரிங்களா? இப்போ ஒருத்தர் என்ன சொல்றாரு, இப்போ ரெண்டு இடத்துல நடந்திருக்குது. உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சிவனுக்கு வந்து கல்யாணம், சும்மா இது ஒரு கதை மாதிரி புரிஞ்சுங்க.
ம்
சிவனுக்கு கல்யாணம், உலக மக்கள் எல்லாம் பாரத பாரத தேசத்துல இருக்கவங்களாம் கைலாயத்தை நோக்கி நகர்றாங்க. அப்ப எல்லாரும் ஒரு பக்கமா போனோடனே இந்த பூமி ஒரு பக்கமா தூக்கிக்கும். அப்போ வந்து இதை எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு சொல்லி உலகத்துல இருக்கவங்களுக்குலாம் கவலை. அப்ப அகத்தியர் முனிவர் அந்த பக்கமே நின்னுக்குங்கிறாங்க. அகத்திய முனிவர் அங்க நின்னா பேலன்ஸ் பண்ணிடுவார்ன்ற நம்பிக்கை. அப்ப அகத்தியர் என்ன கேட்கிறாருன்னா, நீ உலகமே வந்து உங்களுடைய திருக்கல்யாணத்தை பார்க்குது, நான் எப்படி பார்க்காம இருக்கிறது, நான் தானே முதல் பக்தன் உங்களுக்கு அப்படின்றப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, உனக்கு அந்த நீ எங்க பார்க்குறியோ அங்கே எனக்கு என்னுடைய காட்சி தெரியும்னு சொல்றப்போ ஒரு மரத்தை பார்க்குறாரு, மரத்துல கல்யாண காட்சி தெரியுது. இது ஒரு காலத்துல எழுதியிருக்கிறாங்க. இப்ப இதை நம்பியிருப்பானா நம்பியிருக்க மாட்டானா? ஒரு காலத்துல நம்பியிருக்க மாட்டாங்க நிறைய பேர்.
ஆமாம்,
இப்ப வந்து இந்து மக்கள் நம்புவாங்க, வேற மதத்துக்காரங்க என்ன செய்வாங்க, பைத்தியக்காரனாடா அவன், எப்படிடா க மரத்துல இல்லைன்னா எதுக்கு எப்படிடா அவனுடைய இது காட்சி தெரியும்னு சொல்லுவான்.
கரெக்டு கரெக்டு. நீங்கள் சொல்கிறது
ஒருவேளை அவன் வந்து பெரியாரியசமாவோ இல்லை திராவிட கழகமாவோ இருந்தா என்ன சொல்லியிருப்பான், என்னடா எல்லாத்தையும் ஏமாத்துறேன்னு கேட்டிருப்பான். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ வாட்ஸ்அப் காலு ஜூம் மீட்டிங்னு வந்துருச்சு. இப்போ நம்புவான்ல, நீ அங்கேயே நின்று அங்கே ஜூம் மீட்டிங் ஆன் பண்ணி வரேன் நீங்க பார்த்துக்க நம்புவான்ல. அப்போ காலங்கள் மாறும் பொழுது அங்கிருந்து படிக்கும்போது இப்போ நம்ம ஜூம் மீட்டிங் பேசலாம். முப்பது வருஷத்துக்கு முன்னால இந்த விஷயத்தை நம்ம பேசியிருக்க முடியாதுல்ல. இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னால கூட அது சாத்தியம் இல்லாது. இப்போ என்ன ஆயிடுச்சுங்க, எல்லாமே பாசிபிள்.
எல்லாமே பாசிபிள்
அப்போ இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு என்ன நடக்கணும் உங்களுக்கு அப்போ அது தெரியாது.
தெரியும். ஆனால் துல்லியமாக தெரியாது.
அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் துல்லியமா இருக்கும்னா, நம்ம சொல்லக்கூடிய பலனை நீங்க பொதுவாக புரிந்து கொண்டு அந்தந்த காலங்களுக்கு ஒட்டி வச்சு பார்த்தா தான் அது சரியா இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பொண்ணு வந்து என்ன, என்னுடைய பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்னு கேட்குறாங்க, சரிங்களா? அந்த பொண்ணுக்கு இப்போ மூணு வயசு ஆகுது. அந்த பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்? இருபத்தெட்டு இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் நடக்கும்னு வச்சுக்கோங்க.
இருபத்தஞ்சு வயசுல.
இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இந்த உலகத்துல கல்யாணம்ன்ற சிஸ்டம் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா?
ஆமாம்,
எவன் எவனோட போறானோ, லிவிங் டுகெதர் மட்டும் இருக்குதோ, கல்யாணம்ன்ற ஒன்னையே வந்து அரசே அழிச்சிடலாம். கல்யாணம்ன்ற ஒன்று பழமைவாதம், இதை யாரும் செய்யக்கூடாது, சட்டப்படி தடை செய்யப்படுகிறதுன்னு சொல்லி கூட என்ன செய்யலாம், அறிவிச்சிருக்கலாம் இல்லைங்களா?
செத்தாங்கப்பா.
எல்லாமே சாத்தியம் தானே. அப்ப என்ன வேணாலும் நடக்கலான்றப்ப நான் எப்படி பேச சொல்றதுன்னா, இந்த பொண்ணுடைய குடும்ப வாழ்க்கை இப்படி இருக்குன்றதை வேணா நான் சொல்லாமே தவிர அது அந்த சுச்சுவேஷன் நடக்கிறப்ப தான் தெரியும். எனவே நான் சொல்றது ஜோசியம் பார்க்க போனா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்குங்க.
ஆ,
ஏன்னா அப்ப அதுதான் உங்களுக்கும் புரியும், அவனுக்கு சொல்றவனுக்கும் புரியும். நிறைய பேர் வந்து சுக்கிர தசை எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. சுக்கிர தசை பார்த்தா ஆரம்பிச்சிருக்கும், இருபது வருஷம் கழிச்சு உனக்கு எப்படி இருக்குன்னு நம்ம எப்படி சொல்றது?
அது மாறிடும்ல சார்.
இல்லைங்க, மாறல, காலம் மாறுது இல்லையா? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டேன், காலம் மாறுது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால என்னால எந்த பொருளும் வாங்க முடியாது. இப்ப எல்லா பொருளையுமே வந்து இஎம்ஐல வாங்க முடியுது இல்லைங்களா? உண்மைதானே? எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பா சைக்கிள் வந்து பூட்டுறதுக்கு திண்டுக்கல்ல சைக்கிள் பூட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சைக்கிள், ரெண்டாயிரத்தி இரநூறுவா. அதை சிறுக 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 சேர்த்து ரெண்டு வருஷம் கழிச்சு திண்டுக்கல்ல போய் சைக்கிள் பூட்டி சைக்கிளே வந்தார் ஒரு ஊருக்கு.
இப்போ நீங்க அதை இப்போ இஎம்ஐக்கு போனோடனே நீங்க என்ன சேலரி வாங்கினீங்க பேபிள் கொடுன்னு சொல்லிட்டு அப்படி எடுத்துட்டு போ வண்டியேங்கிறான் இல்லைங்களா? அதுக்கு சிறுக சிறுக சேர்க்க தேவையில்லை. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே பார்க்கறதெல்லாம் பொருள்லாம் கை கை தொட முடியுன்றப்ப இப்போ காலங்கள் மாறும் பொழுது பலன்களையும் இப்போ எப்படி மாத்துறதுன்னா மாத்திக்கலாம். அப்ப Jathagam என்பது அனுமானம் தான். இப்போ இந்த ம்
ஏன் சார் இப்போ ஒரு சந்தேகம், இப்போ வந்து ஒரு ஆணோ பெண்ணோ போய் Jathagam பாக்குறாங்க.
ம்
சே அவங்களுக்கு வந்து ஒரு இருபது வயசுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீ வந்து மெடிக்கல் ஃபீல்ட்ல இருப்ப, நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நீ மெடிக்கல் ஃபீல்ட்ல இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ம்
ஆனா அந்த பொண்ணு சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஆபீஸ்ல கிளரிக்கல் ஒர்க்குக்கு போகுதுன்னு வைங்க.
ம்
சொன்ன ஜோதிடர் பொய்யா இல்ல அந்த பொண்ணு வந்து வேற மாதிரி மாத்திக்கிச்சா?
அப்படிலாம் இல்லைங்க. ஜோதிடர் தான் தெரியாம சொல்லிக்கிறார். யாருடைய விதியும் நம்ம நினைக்கிறதுனால மாறாது. நம்ம பிளான் பண்ணிலாம் விதியை மாற்ற முடியாது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சார் நான் வந்து ஹோட்டல் வச்சா பெரிய ஆள் ஆவானா, இல்ல எங்க அப்பா வேலை செஞ்சா பெரிய ஆள் ஆவானா அப்படிங்கிற மாதிரி.
ம்,
நீ எதை ரெண்டு ரெண்டையுமே செய்ய முடியாது. உன் விதி என்னவோ அதுதான்.
அமைப்பு இருக்கணும்,
அமைப்பு இருந்தா தான் நீங்க வந்து. அதுவும் இல்லாம இப்ப நான் எதை செஞ்சா சக்சஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசிக்காரன் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்கிட்ட வரீங்க, நீங்க எதை செஞ்சா சக்சஸ் ஆகலாம்னு கேக்குறீங்க. நான் ஒரு தொழிலை சொல்றேன். அப்ப நான் என்ன செஞ்சிருக்கணும்?
அதை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கணும் ஏதாவது ஒரு வகையில.
ஆஹா, நானும் என் வாழ்க்கையில இந்த வேற ஏதாச்சும் உருப்பு செஞ்சு நான் உருப்பிட்டு இருக்கணும்ல.
அதுதான் ஏதாவது ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கணும்.
இந்த ஜோசி நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம ஏதாச்சும் ஆடு மேய்க்க போகணும்னு சொல்லி ஆடு மேய்க்க போயிருக்கணுமா இல்லையா? அப்ப நானும் வந்து உருட்டிட்டு தான் இருக்கிறேன்னு அர்த்தம். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இப்படி செஞ்சா அவர் சக்சஸ் ஆயிடுவார், இப்படி செஞ்சா சக்சஸ் ஃபெயிலியர் ஆயிடுவார்ன்ற எந்த ஒரு சாத்தியங்களும் கிடையாது ஜோசியத்துல. ஜோசியத்துல நீங்க இதைத்தான் செய்வீர்கள்ன்றதான் சொல்ல முடியும். அப்ப ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பிள்ளை படிக்க போகுது, அந்த பிள்ளை வந்து நீங்க மெடிக்கல் படிப்பீங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த பிள்ளை அதுக்கு சம்மந்தம் இல்லாம ஒரு விஷயத்தை படிச்சுக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா படிக்குது, இல்லைன்னா படிக்க போகுதுன்னா அப்ப ஜோசியம் சொன்னவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
இன்னொன்னு கூட இருக்கு சார். இப்போ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு வாங்க.
ஆமா
நீங்க கூட இந்த வார்த்தை அடிக்கடி சொல்லிருக்கீங்க. என்ன அப்படின்னா, உனக்கு அமைப்பு இருந்தா அது நடக்கும், இல்லைன்னா நீ உருட்டினாலும்.
ஆமா ஆமா ஆமா
இந்த அமைப்புன்னு சொல்றீங்க சார். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இப்போ ஒருத்தர் வந்து இப்ப இந்த கேமராமேனை எடுத்துப்போமே, இவருக்கு அமைப்பு இருக்கிறதுனால தான் இவர் வந்து மீடியால இருக்காரு.
ம் ம்
அது வந்து அவருக்கான துறைன்றது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
இல்லைங்க. இப்ப நீங்க இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், அவர் இருக்காரு அப்படின்னா ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள். அப்ப மீடியாங்கிறது வந்து சந்திரன்.
ம்,
அப்ப மீனத்துல மீனம்ன்ற ஒரு கட்டம், அது மீன ராசின்னு சொல்றாங்க. மீனத்திலையும் கன்னிலையும் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தா மீடியாக்குள்ள வந்துடலாம். சந்திரன் பவரா இருந்தா மீடியாக்குள்ள வந்துடலாம். அப்ப சந்திரன் பவர் அப்படிங்கிறது வந்து மனோ, ரவி, ஆஹ் சூரியனுடைய பெயர்கள் சங்கர், சிவா, பாஸ்கர், அப்புறம் தேவி, ராணி, ராம், முத்து, இந்த மாதிரி பேர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி மீடியாக்குள்ள வருவாங்க. கன்னி ராசிலையும் மீன ராசிலையும் கிரகங்கள் இருக்கும், மீடியாக்குள்ள வருவாங்க. அப்ப அவருடைய ஜாதகத்தை கண்டிப்பா எடுத்து பார்த்தா கன்னி ராசிலையும் மீன ராசிலையும் கிரகங்கள் இருக்கும், சந்திரன் பவரா இருக்கும். அப்படி இல்லாம அவரால் வரவே முடியாது.
முடியாது.
அப்ப என் ஜாதகத்துல இல்ல, நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரம் செஞ்சு ஏதாச்சும் துறைக்குள்ள வரலாமா, ஜெயிக்கலாமான்னா முடியாது.
அதே மாதிரி வந்துட்டு சில பேர் தற்காலிகமா இருந்துட்டு போயிடுவாங்களே விதி.
அது அவங்க விதி. நான் சொல்றது ஒரு ஜாதகத்துல சூரியனோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையா இருந்தாலும் விளிம்புல இருந்தாலும், சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தாலும் அவங்க எந்த வேலைக்கு போனாலும் உருப்படியா செய்ய மாட்டாங்க, வெளியே வந்துருவாங்க.
அவர் இந்த வேலையில ஏதாச்சும் ஒரு வேலையில போய் நிரந்தரமா உட்கார்றாருன்னா அது அவருக்கு அவருடைய கோச்சாரங்கள் அந்த கிரகங்கள் வந்து அமையுமே தவிர எல்லாமே விதிதானே தவிர இவர் தப்பா முடிவு எடுத்துட்டாரு, இவர் சரியா முடிவு எடுத்துட்டாருன்னு சொல்லி வாழ்க்கையில யாருடைய முடிவும் தப்போ சரியோ இல்லை, எல்லாமே ப்ராப்பரா போயிட்டு இருக்கு. நீங்க நீங்க உங்க வாழ்க்கையை டிசைட் பண்ணவே முடியாது. நீங்க தப்பாவும் செய்ய முடியாது, ரைட்டாவும் செய்ய முடியாது.
இன்னும் ஒரு கேள்வி சார், இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எது ஒண்ணுமே நம்ம துல்லியமா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உங்ககிட்ட ஒரு Jathagam இருக்கு அப்படின்னா எந்தெந்த விஷயத்த உங்களால அனுமானிக்க முடியும்?
எல்லாத்தையும் சொல்லலாங்க. நான் சொல்றது துல்லியம் அப்படிங்கிறது நான் திருப்பி சொல்றது, நான் சொல்றது துல்லியமா இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னால் அந்த காலத்துல இருந்து உங்கள்கிட்ட பேச முடியாது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்
நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 பையன் Jathagam கொடுக்குறான். அந்த பையன் ஜாதகத்துல நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு தனி ரெண்டாவது திருமண அமைப்பு இருக்குன்னு சொல்றேன்.
ம் எனக்கு ரெண்டு கல்யாணம்னா
இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க? ரெண்டு கல்யாணம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது திருமண அமைப்பு இருக்குன்னு சொல்றேன். அவருடைய மனைவி ஜாதகத்தை கொடுக்குறாரு. இந்த பொண்ணு ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றேன்.
ஆ
சரிங்களா? இப்ப இப்ப ரெண்டுமே வந்து அப்ப என்னன்னா இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் வேற ஒரு திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமா
அவன் என்ன கேட்கறான்னா, என் ஒய்ஃப் என்னை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, அந்த பொண்ணு வருமான்னு கேட்கறான்.
இல்லையே, அதான் அதோட ஜாதகத்துல ரெண்டாவது அம
அவன் வந்து திருப்பி திருப்பி அந்த இடத்துல நிக்கிறான். ஓகேங்களா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஆறாவது மாசத்துக்கு அப்புறமா முயற்சி செய்யுன்னு சொல்றேன்.
ம்
ஏன்னா திருப்பி திருப்பி எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுதுல்ல. ஒரு மணி நேரமா ஒரே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா அவனுக்கு பிரச்சனை இருக்கலாம், அவன் அதே விஷயத்துல மென்டலா கூட சுத்தலாம். ஆனா நான் மென்டலாக முடியாதுல்ல. அப்ப என்ன சொன்னா, ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் ஒரு டைம் இருக்கு, முயற்சி செய்யுன்னு சொல்றேன்.
ம்
அப்ப அவன் என்ன செய்யறான்னா, போனை கட் பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சு போன் பண்ணி நீங்க சொன்னீங்கல்ல நடக்கலைங்கிறான். நான் என்னடா சொன்னேன் உனக்குன்னு கேட்கறேன். நீ பிரிந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறேன். ரெண்டு கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க அதை வந்து மெசேஜ் தானே சொன்னீங்க, என்கிட்ட கேட்குற ஆறு மாசம் அப்புறம் ஏன் சொன்னீங்கன்னு கேட்கறான். அப்ப புரிதல் குறைபாடு இருக்கு இல்லையா? அப்ப நான் வந்து சொல் சொல்றது, ஒரு லேடி வராங்க, அந்த லேடி வந்து ஒரு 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 ப்ராசஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த கல்யாணம் நடக்காதுன்னு நான் சொல்றேன். அவங்க திருப்பி திருப்பி கேட்கறப்ப என்ன சொல்றேன்னா, அம்மா அந்த பிள்ளையை வளர்க்குற வழியை பாருமான்னு சொல்லி திட்டி விடுறேன். சரிங்களா? திருப்பி திருப்பி அவங்க கேட்கறப்ப என்ன சொல்றேன்னா, சரி கல்யாணம் பண்ண ட்ரை பண்ணுன்னு சொல்றேன். அப்ப அவங்க புரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம பேசுறப்ப நான் அவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு, அப்ப என் பொண்டாட்டி பிள்ளையிலே என்ன கன்வின்ஸ் பண்றதுக்கு இப்போ டைம் இல்லை இல்லைங்களா? வரவங்களை ஃபுல்லாக கன்வின்ஸ் பண்ண முடியாது. அப்ப நீங்களும் ஓப்பன் மைண்டடா புரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னைக்கு ஒரு லேடி வராங்க, வந்துட்டு நான் பேர் மாத்தணும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, பேர் மாத்தினாலும் வாழ்க்கை அது மூலம் பேரை மாத்து, நான் உன் விதியை மாற்ற முடியாது, உன் விதி இயற்கையாக தான் மாறுன்னு சொல்றேன்.
மாறாது.
இல்ல சார் பேர் மட்டும் மாத்தி கொடுங்கிற. அப்ப என்னன்னா புரிதல் குறைபாடு இருக்கு. நீங்க ஓப்பன் மைண்டடா என்கிட்ட வந்து நான் சொல்றதை நீங்க ஓப்பன் மைண்டடா கேட்டுக்கிட்டீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வேற கண்ணோட்டத்துல வளர்ந்துருப்பீங்க, நான் வேற கண்ணோட்டத்துல வளர்ந்துருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் சிங்க் ஆகணும் இல்லையா? அது சிங்க் ஆகாம போகலாம். நான் ஒன்னு சொல்லலாம், நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கலான்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு குளறுபடிகள் வரலாமே தவிர நான் சொல்லக்கூடிய தகவல். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஜாதகத்தை எடுத்தோடனே நான் என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டுக்காரர் உங்க கூட இல்லைங்கிறேன். ஆமா சார் வெளிநாட்டுல இருக்கிறாரு, கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வேற ஒருத்தரோட உறவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பத்திரமா இருக்குமா சொல்றேன். அப்படிலாம் இல்லைங்குது அந்த அம்மா. சரின்னு சொல்லிட்டு பத்திரமா இருக்குமா, நீங்க அந்த வீட்டுக்காரர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கோங்கன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி பக்கத்துல அம்மா உட்காந்துருந்தாங்க.
ஓகேங்களா? என்னால் சரியாக ஓப்பனாக பேச முடியல, நான் இப்போ ஒருத்தரோட இருக்கிற ஃப்ரெண்டாக இருக்கிறேன் அப்படின்னா அவருக்கு வயசு எதுனா நாற்பத்தொம்பது வயசு, இந்த பிள்ளைக்கு இப்போ தான் இருபத்தி மூணு வயசு ஆகுது. அப்போ அது அது வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக போயிருக்கு, கட் பண்ணுமான்னு சொல்கிறேன். இதை கட் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதான்னு கேட்குது.
ஐயோ,
அப்போ என்னன்னா நம்ம நம்ம ஒரு பலன் சொல்லி கோர்ஸ் ஓ அப்படியே வரும்போது அவங்க ப்ராப்பராக வர கம்யூனிகேஷன் கொடுக்கணும் இல்லையா? இப்போ ஒருத்தவங்களுக்கு யாருக்காச்சும் ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கான்னு கேட்குறோம் ஒரு குடும்பத்தில் ஜெனட்டிக்கா ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அப்போ என்ன கேட்கறேன்னா, ஜாதகத்தில் ரெண்டு கல்யாணம்ன்றது இவருக்கு விதி. அப்போ இது ஜெனட்டிக்கா நடந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு உங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கான்னு கேட்குறேன். அந்த அந்த அம்மா இல்லவே இல்லைன்னு சாதிக்குது, சுத்தமா நடக்கவே இல்லைங்குது. அது ரொம்ப நேரமா பேசிட்டு கடைசியா வந்து உங்க அப்பா எங்க இருக்காருன்னு கேட்டா, எங்க அப்பா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாரு. அப்ப இப்ப அப்பா அப்பான்னு சொல்றேன்னா அதை எங்க அம்மா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்கிறாங்க. அப்ப இது என்னம்மா அது ரெண்டாவது கல்யாணம்? இல்லை நீங்க வேற யாரையோ கேட்டீங்கன்னு நினைச்சேன் அப்படிங்க. அப்ப இப்ப நான் நீங்க நானும் நீங்களும் ஓப்பன் மைண்டடா பேசணும். நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கணும். நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்க ஓப்பனா பதில் சொன்னா சில பொருள்கள் ஒத்து போகும். நம்ம வந்து அனுமானிக்கத்தானே செய்யறோம். இதே மாதிரி கிரக நிலைகள் இருக்கும்போது இப்படி நடந்துச்சுன்னு சொல்றோம், உங்களுக்கு அது மாதிரி இருக்குன்றதெல்லாம் சொல்றோம். இது இது எப்படி நடந்துச்சுன்ற சில விஷயங்களை நீங்க ஓப்பன் மைண்டடா பேசினா தான் பேச முடியும். அப்ப எல்லாமே துல்லியமா பேச முடியும். நீங்களும் நானும் ஓப்பனா உட்காந்து சரியா நீங்க நீங்களும் சில விஷயங்களை வெளிப்படையா பேசணும், நானும் வெளிப்படையா பேசினா சில விஷயங்கள் ஒத்து போகலாம். இருந்தாலும் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற வேற சூழல்ல நடக்கலாம் இல்லைங்களா? அப்ப சின்ன சின்ன மாற்றங்கள் வரத்தான் செய்யும்.
நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ஒரு ஜாதகத்துல வந்து ரெண்டு திருமணம் இருக்கிறதான்னு கூட சொல்லலாமா சார்?
ஈஸியா சொல்லலாம். இது இருக்குல்ல ஈஸியான வேலை தான், வேற ஒன்றும் இல்லை.
நான்
ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டா குரு என்பது ஜாதகர். அந்த குருவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்புல இருந்தா ஜாதகருக்கு இரண்டு உறவுகள் ஏற்படும்.
உறவுகள்னு சொல்றீங்க. நான் சொல்றது வந்து லீகல் கல்யாணமா இல்ல கள்ள உறவு நல்ல உறவா?
கல்யாணமே லீகல் கிடையாது, ஓகேங்களா? கல்யாணங்கிறது நம்மளா ஏற்படுத்திக்கிட்டது தானே. இப்ப நீங்க இந்த ஊரை தாண்டோம்னா கல்யாணம்ன்ற பேருக்கு வேற பேர் வந்துருது, மேரேஜ்னு சொல்லி ரிங்கு மாத்துறான். இது வந்து க மண் சார்ந்த விஷயங்கள், இதுக்குள்ள நம்ம போக வேணாம். உறவுகள்னு எடுத்துக்கலாமே.
ஓ, அப்ப கல்யாணமே முறைப்படி கல்யாணம் பண்ணாட்டி கூட
கல்யாணங்கள் சடங்குகள் தான், ஓகேங்களா? இது வந்து நம்மளுடைய சூழல் சடங்குகள் தான். நீங்க முஸ்லீம்ல வேற மாதிரி கல்யாணம் பண்றாங்க இல்லைங்களா? இந்த ஊர்லயே அப்படித்தானே பண்றாங்க. இந்த ஊருக்குள்ளேயே வந்து கிறிஸ்டியன் எப்படி கல்யாணம் பண்றாங்க, தாலி கட்டியா பண்றாங்க.
ஒரு சில தார தாலி கட்டுவாங்க, சில பேர் மோதிரம்.
அப்ப அப்ப மாறுது இல்லைங்களா?
ம்,
அவ்வளவுதான். நிறைய பேர் இப்ப லிவிங் டுகெதர் நிறைய பேர் வாழ்றாங்க. இப்ப நிறைய ஐடி பீப்புள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாங்க லிவிங் டுகெதர்ல இருக்கிறோம், கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கலங்கிறாங்க. குழந்தை பெத்துக்காத நிறைய பேர் வந்து குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டே வாழ்றாங்க.
ஆமா ஆமா,
எல்லாம் மாறிடுச்சு. அப்ப என்னன்னா நான் சொல்றது உறவு. அப்ப கல்யாணம்ன்றது கூட வச்சுக்கலாம், ஒரு கமிட்மெண்ட்னு கூட வச்சுக்கலாம். அப்ப ஒரு ஜாதகத்தில் குரு என்பது ஜாதகர், அவரோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா அவருக்கு ரெண்டு உறவு கண்டிப்பா இருக்கும். ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா அவங்களுடைய மனைவிக்கு இரண்டு திருமணங்கள் ஆகலாம், அல்லது இவர் ஏற்கனவே திருமணமான பெண்ணுடன் உறவு கொள்ளலாம். ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா அந்த பெண் இரண்டாவது மனைவியாக போகலாம், அல்லது இந்த இந்த பெண் கல்யாணம் பண்ணக்கூடிய நபர் ஆஹ் ஏற்கனவே திருமணமாகியோ அல்லது ஏற்கனவே வேற ஒரு உறவுகள் இருக்கலாம், அல்லது இந்த பெண்ணுக்கோ வேற உறவுகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது குரு, செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடன் வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அந்த நபருக்கு இரண்டு உறவுகள் அப்படிங்கிறது.
சுக்கிரன். கல்யாணமே ஆகாம நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும்.
சுக்கிரன் சுக் சூரியனும் புதனும் சேர்ந்தால் இன்டிமேசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அந்யோன்யம் இருக்காது கல்யாணம் ஆனாலும். சன் சனியும் புதனும் வக்ரமாகியோ, சனியும் புதனும் பரிவர்த்தனையாகியோ, சனியும் புதனும் சேர்ந்திருந்தோ, சனியும் புதனும் துலாமோட துலாம் அல்லது ரிஷபத்தில் உட்கார்ந்தாலோ இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது இல்லை. இது எல்லாமே ஜெனட்டிக் இஷ்யூஸ் தான். நீங்க வந்து ஒரு ஜெனட்டிக்ல கேட்குறீங்க, சித்தப்பா பெரியப்பா மாமா யாராச்சும் கல்யாணம் ஆகாம இருக்காங்கன்னு கேட்டு ஆமான்னு சொன்னாங்கன்னா தான் இது நடக்கும்.
ம்
இல்லாட்டினா வேற மாதிரி நடக்கும். ஆர்வங்கள் இல்லாம போகலாம். நிறைய பேர் கல்யாணம் மட்டும் வேற எங்கேயாச்சும் போயிடுவாங்க, சரிங்களா? நிறைய பேர் கல்யாணம் மட்டும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன டிஸ்டர்ப் பண்ணாத நீ எவன் கூடயாச்சும் போங்கிறாங்க. அப்படி ஆள்லாம் வந்திருக்காங்க, சரிங்களா?
ஆமா,
அதெல்லாம் இந்த மாதிரி கேஸு தான். நீங்க அதை ஓப்பனா பேசுறப்ப நிறைய குழப்பங்கள் வரலாம் பாக்குறவங்களுக்கு, இந்த ஆள் நெகட்டிவா பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இங்க ரியாலிட்டியா தான் நடந்துட்டு இருக்கு உலகத்துக்குள்ள, சரிங்களா? ஏன்னா நான் வந்து டெய்லி பாக்குறதுல ஒரு எழுபது எண்பது சதவீத கேசுகள் இதுதான். நிறைய பெண்கள் நிறைய ஆண்களுக்கு இதே பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஆண்கள் கெட்டு போறாங்கன்னா யாருனால கெட்டு போவாங்க?
அவங்களால தான் சார் கெட்டு போறாங்க, அவங்களாலே தான்.
யாருனால? அவங்களால கெட்டுக்கிறாங்க. ஆண் கெட்டு போறதுக்கு ஒரு இன்னொரு பெண் அங்க காரணமா இருக்காங்க.
அதே மாதிரி பொண்ணு கெட்டு போறதுக்கு ஆண் காரணமா இருக்காங்க.
அதுதான் சொன்னேன். அப்ப என்னன்னா எல்லா ரெண்டு பேரும் சமமாகவே இந்த சொசைட்டில குழப்பத்துல இருக்கிறாங்க. இது காரணம் வந்து மீடியா. இப்ப இப்போ உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு நான் நினைச்சேன்னா ஈஸியா ப்ரப்போஸ் பண்ணலாம் இந்த மீடியா, சோசியல் மீடியா. ஒரு காலத்துல நேரா பார்த்தா பேச வராது. இப்ப என்ன ஆகி போயிருது, வாட்ஸ்அப்லயே சாட்டிங்ல போட்டு அமைதியாகி வச்சிடறான் போனை. திட்டினா கூட வாங்கிட்டு அப்புறமா டெலிட் பண்ணிட்டு வெளியே வந்துடுறான்ற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு.
செருப்படி கூட நேரா வரது இல்ல, வாட்ஸ்அப்ல தான் எமோஜியா வருது.
ஆஹ் வாட்ஸ்அப்ல செருப்பு செருப்பு ஒண்ணு வருது, அப்ப ஈஸியாயிருது இல்லையா? அப்ப இப்ப சூழல் மாறுதுன்றப்ப இது வந்து இப்ப மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு காலத்துல வெவ்வேறு வடிவத்துல இருக்கு. அப்ப இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி இரண்டு உறவுகள் இதெல்லாம் வந்து குருவுடன் சேர்ந்த கிரகங்களோட இருக்கு. இது இப்ப மட்டும் இல்ல, ஆதி காலத்துல இருந்து இருக்குது. தசரதனுக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி. இப்ப எவனாச்சும் அறுபதாயிரம் பொண்டாட்டி கட்ட முடியுமா?
ஒண்ணுத்துக்கே வக்கு இல்ல.
ஆமா, முடியல. அப்ப அப்ப என்னன்னா ஆதி காலத்துல இருந்து முதல் யுகத்துல இருந்து இந்த ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், அஞ்சு கல்யாணம்லாம் இருக்கு. இப்பயும் அது பாக்குறப்ப தெரிஞ்சிடும், ஜாதத்தை பாக்குறப்ப தெரிஞ்சிடும். சிலர் ஒத்துக்க மாட்டாங்க, சிலர் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. சிலர் வந்து இருபத்தெட்டு வயசுல நம்ம சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் கல்யாணம் இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார், லவ் மேரேஜ் சார்னுவாங்க. அவங்களே ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது வயசு வரும்போது சார் நீங்க சொன்னீங்க நான் கேட்கலன்ட்டு வருவாங்க. அப்போ அப்போ நான் சொல்லியிருந்தா அதை தடுக்கவும் முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஜாதகத்துல ரெண்டு கல்யாணம் இருக்கும் அப்படின்னா வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது, வேப்ப மரத்துக்கு தாலி கட்டுறதுல என்னத்தை கட்டினாலும் கல்யாணம்ன்றது நடக்கத்தான் செய்யும், சரிங்களா? இப்ப லேட்டஸ்டா என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு வீட்டுல கூடிய வயசானவங்களை விட்டு தாலி கட்டிக்கிறாங்க. ரெண்டு கல்யாணம் ஆகணும்னா முத கல்யாணம் யாராச்சும் ஒரு ஆளை விட்டு கல்யாணம் பண்ணிட்டு கல் கழட்டி விட்டுறது. இது நிறைய குழப்பங்கள் மக்கள் பண்றாங்க ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில. ஆனா ஜாதகத்தில் கிரகங்கள் அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இரண்டு திருமணங்கள் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஸோ ஜாதக ரீதியா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. Jathagam ஏன் பார்க்கணும், ஜாதகத்துல இவ்வளவு விஷயங்கள்லாம் துல்லியமா சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு அழகா சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி. வரப்போற பதிவுகள்ல நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பத்தி பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.